2 நாளாக ஒரு விஷயம் ட்ரெண்டிங்கில் போகுது. உண்மையாகவே எனக்கு முதல்ல வந்து அந்த ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். யாரும் இல்லை, நம்ம கோபி சுதாகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு விஷயத்தை போல்டாக பேசணும் அப்படின்னா ஒரு சிலரால் தான் முடியும். அந்த வகையில் கோபி சுதாகர் அவர்கள் இந்த கவின் தம்பியுடைய அந்த கொலையை பற்றி வெட்டி கொண்டாங்க இல்லையா, அதை பற்றி ரொம்ப போல்டாக பேசியிருக்காங்க. சொசைட்டி பாவங்கள் அப்படின்ற இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. தம்பிங்களை நான் ஃபோன் பண்ணி பாராட்டினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுடைய யூடியூப் சேனலை முடக்கணும், அவங்கள வந்துட்டு கைது பண்ணணும், அவங்கள இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இப்படி ஒரு கேடுகட்டுத்தனத்தை பண்ணவனை கண்டிக்க துப்பு இல்லை உங்களுக்கு. ஃபர்தராக இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற வழியை தேடுறதுக்கு அருகது இல்லை. அப்படி இருக்கிற நீங்கள் எல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க? இப்போ சொல்கிறேன், கோபி சுதாகருக்கு என்னுடைய ஆதரவு எப்பயுமே இருக்கும். ஓகேவா? Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.